உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல
தோட்டம் ஒரு இடத்துல இருக்கு, வீடு ஒரு இடத்துல இருக்கு.
ம்.
எப்படி டிராவல் ஆகி இந்த விஷயத்த நீங்க செய்யறீங்க?
எங்க வீட்டுக்காரர் வந்து வெளிநாட்டுல இருக்கிறாரு. நாங்க இருக்கிறது வந்து தருமபுரி டவுன்ல இருக்கோம்.
ம்.
தோட்டம் வந்து வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் 22 கிலோமீட்டர் இருக்கு.
ம்.
அங்கிருந்து டெய்லி வந்துட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம்.
22 கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டு எப்படி அந்த தொய்வு இல்லாம பண்றீங்க அந்த இயற்கை விவசாயத்தை பண்றீங்க?
ஒரு ஆர்வம் தான்.
இயற்கை விவசாயத்துக்கு உங்களுக்கு சார் எந்த அளவு சப்போர்ட்டா இருக்காரு?
இவர் தான் எங்க வீட்டுக்காரரு. வெளிநாட்டுல இருக்கிறாரு. நான் இயற்கை விவசாயத்துக்கு வரதுக்கு காரணமே அவர் தான். இந்த டைம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதை விட இந்த டைம் வந்து இன்னும் சிறப்பா இருக்கு. ஒரு 25லேருந்து 30 மூட்டை வரைக்கும் எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறீங்க. ஓ, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய்மண் தருமபுரியில இருக்கோம். தாய்மண் விவசாயி சந்தைக்கு வந்திருக்கோம்.
வணக்கம், என் பேர் கஸ்தூரி ரவி. நாங்கள் தருமபுரி மாவட்டம் புழுதிக்கரை கிராமத்துலேருந்து பேசுகிறோம்.
இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, கடந்த 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. அதாவது இயற்கை விவசாயம் எதுக்காக வந்தீங்க?
இயற்கை விவசாயம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நஞ்சு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பித்தோம்.
ம். ஓகே
எங்களுக்காக பண்ண ஆரம்பித்தோம், மருந்து இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி. அதையே இப்போ கொஞ்சம் அதிகமாக செஞ்சிட்ருக்கோம்.
ஓகே மேம், நீங்க பாரம்பரிய நெல் ரகங்களை தான் பயிரிட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் ஒரு 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? என்ன முதல் பயிரா நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க?
முதல்ல வந்து நெல் தான், பாரம்பரிய ரகம் ஆத்தூர் கிச்சிலி சம்பா பண்ணோம்.
ஓகே
அதுக்கப்புறம் கருப்பு கவுனி, மைசூர் மல்லி, இன்னும் ஒரு 4-5 இது பண்ணோம்.
ஓகே ஓகேங்க மேடம்.
அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் வாசனை சீரக சம்பா பண்ண ஆரம்பித்தோம்.
இப்போ நீங்க வந்து வாசனை சீரகம் பண்ணிட்டு இருக்கீங்க.
வாசனை சீரக சம்பா பண்ணிகிட்ருக்கோம்.
ரசாயன விவசாயம் பண்ணிட்டு இயற்கை விவசாயத்துக்கு வந்தீங்களா?
இல்லை, நாங்கள் விவசாயமே வந்து 2020 தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே,
பண்ண ஆரம்பத்துலேருந்தே இயற்கை விவசாயம் தான்.
இயற்கை விவசாயம் தான் பண்றீங்க. மேடம், இப்போ நம்ம தோட்டத்துல சீரக சம்பா பாரம்பரிய நெல் வந்து பயிர் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு பரப்புல பண்ணிருக்கீங்க?
1.5 ஏக்கர் பண்ணியிருக்கோம்.
இது என்ன பட்டத்துல பண்ணிருக்கீங்க?
வைகாசி பட்டத்தில் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி என்ன பட்டத்துல பண்ணிருக்கீங்க?
இது மொதல் டைம் பண்ணுறக்குள்ள வைகாசி பட்டத்தில் பண்ணோம்.
ம்.
அடுத்த டைம் வந்து கார்த்திகை பட்டத்தில் பண்ணோம்.
ஓகே, சரி சரிங்க.
இப்போ வந்து வைகாசியில் பண்ணியிருக்கோம்.
இப்போ எந்த பட்டத்துல பண்றது சிறப்பா இருக்குதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
வைகாசி பட்டத்தில் பண்ணுறது நல்ல சிறப்பாக இருக்குது.
ம்.
கார்த்திகையில் பண்ணுறது வந்து கொஞ்சம் அறுவடை கம்மியாக இருக்குது, மகசூல் வந்து கம்மியாக இருக்குது.
ஓகே.
இதில் வந்து மகசூல் நல்லா இருக்குது.
இதனுடைய வயதுன்னு பாத்தீங்கன்னா சீரக சம்பா எவ்வளவு வயது கொண்டது?
இது வந்து 150 நாள் வருது. வைகாசி பட்டத்தில் செய்கிறக்குள்ள 150 நாள் அறுவடை வருது.
ம்.
கார்த்திகையில் பண்ணுறக்குள்ள ஒரு 10-15 நாள் முன்னாடி வருது.
ஆனா நம்ம மண்ணுக்கு வந்து 150 நாள்ல வருது.
இந்த மண்ணுக்கு 150 நாளாக தான் வருது.
எத்தனை நாள் பயிரை எடுத்து வச்சீங்க மேடம்?
20 நாள்லேருந்து 25 நாளுக்குள்ள எடுத்து பயிரோட வளர்ச்சியை பொறுத்து எடுத்து நடவு பண்ணிடுவோம்.
எடுத்து வச்சிருந்தீங்க. சரி சரி, Okay okay.
25 நாளுக்குள்ள நடவு பண்ணிடுவோம்.
இது என்ன சேத்து நாற்றங்கால் பண்ணியிருந்தீங்களா?
சேர்த்து நாற்றங்கால் தான் பண்ணியிருந்தோம்.
இல்லை? ஓ, எடுத்துட்டு அப்புறம் நடவு பண்ணிட்டீங்க. இது வரிசை நடவு பண்ணியிருக்கீங்களா? எப்படி பண்ணி?
வரிசை நடவு ஒரு அடிக்கு ஒரு அடி கேப், லைனுக்கும் ஒரு அடி, பயிருக்கும் ஒரு அடி கேப்பில்.
ம். செம்மை நெல் சாகுபடியில் தான் பண்ணிருக்கீங்க.
அந்த மாதிரி 2லேருந்து 3க்குள்ளதான் வைப்போம்.
பயிர் எத்தனை பயிருங்க மேடம் வச்சிருக்கீங்க?
அவ்வளோதான். இப்போ மொத்தம் 1.5 ஏக்கருக்கு வந்து 13 கிலோ நெல் நாற்று விட்டுருந்தோம்.
ஓ, 13 கிலோ. ஒரு ஏக்கருக்கு வந்து 13 கிலோ போதுமானதுங்க.
ஒரு ஏக்கருக்கு வந்து இல்லை, 1.5 ஏக்கருக்கே 13 கிலோ தான்.
1.5 ஏக்கருக்கு 13 கிலோ.
13 கிலோ தான்.
இயற்கை விவசாயத்துல பண்ணக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வயலை எப்படி தயார் பண்ணலாம், என்ன மாதிரி முறையில தயார் பண்ணா சிறப்பா இருக்கும்?
வயல் வந்து நம்ம சேறு அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பசுந்தாள் விதைச்சிருவோம்.
ம்.
அதுக்கு ஒரு 40 நாள் அந்த பூ வர டைம்ல வந்து சேரடிச்சு ஒரு மாசம் சேறு அழுக விடுவோம் நாங்க. இந்த மண்ணுக்கு ஒரு மாசம் அழுக விட்டாலே ஒன்றும் ஆகல.
ஓ ஓ, ஒரு மாசம் வரைக்கும். ம்.
இப்ப களிமண் பூமியா இருந்தா பயிர் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. எங்க மண்ணுக்கு வந்து அந்த ஒரு மாசம் நாங்க வந்து சேறு அடிச்சுட்டு தான் நாத்தே விடுவோம். அது ஒரு மாசம் வந்து நாங்க அதுக்கப்புறம் இடையில நம்ம இருக்கிற வரப்பை கிளீன் பண்ணி அதுல இருக்கிற தழைகளும் நிறைய போடுவோம். அது வரைக்கும் சேரை வந்து ஈரமாவே வச்சிருந்து அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் சேறு அடிச்சு இடையில ஒரு டைம் மறுபடியும் அடிப்போம். அப்புறம் நடவு ஒரு டைம் அடிச்சு அதுக்கப்புறம் நடவு பண்ணுவோம்.
ஓகே. நம்ம மண்ணுன்னு பாத்தீங்கன்னா என்ன வாக்கு மண்ணுங்க?
செம்மண் பூமி, மணல் கலந்த செம்மண்.
மணல் செம்மண் அது மாதிரி பூமி. அதனால நம்ம இது மாதிரி முதல்ல பண்றோம்.
அதனால இது வந்து மத்த களிமண் இதுல வந்து பயிர் பத்தறதில்லன்னு சொல்றாங்க.
ம்.
இதுல வந்து ஒரு மாசம் சேறு அடிச்சிருந்தாலும் இது வரைக்கும் எதுவும் ஆகுதில்ல. வச்சதுமே 10 நாள்லக்குள்ள பச்சை கட்டிரும்.
ஓகே ஓகே ஓகே. நீங்க நார்மலா ரொட்டேட்டர் போட்டு பண்ணுவீங்களா இல்ல கேஜி வீல் போட்டு சேறு கலக்குவீங்களா?
ரொட்டவேட்டர் போட்டு தான் பண்ணுவோம்.
ஆ,
ஒரு சில டைம்ல வந்து இந்த வரப்புங்களெல்லாம் கழிக்கிறதுக்காக கேஜுவல் போட்டு அடிப்போம்.
கேஜி வீல் போட்டும் பண்றது ஒன்று.
ஓட்டுவோம்.
ஏன்னா சேறு அதிகமாக கலங்கிடும்.
சேறு அதிகமா அந்த வரப்பு வந்து சரிஞ்சு அதிகமா மண்ணு மேடா வரப்பு ஓரங்கள் மேடாக கேஜுவல் போடுறக்குள்ள வரப்பு கழிச்சிடுதுன்றதுக்காக ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு டைம் கேஜுவல் போடுவோம்.
இப்ப வயல் தயார் பண்றது சொல்லியிருந்தீங்க. நீங்க அடி உரமா என்ன கொடுத்துருக்கீங்க?
நாங்க நடவு பண்றதுக்கு முன்னாடி வந்து சேறு அடிச்சு சமன்படுத்திட்டு இப்ப இந்த 1.5 ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 மூட்டை வேப்பம் புண்ணாக்கு, 40 கிலோ கடலை புண்ணாக்கு, ஒரு 10 கிலோ தேங்காய் புண்ணாக்கு, 20 கிலோ இலுப்பம் புண்ணாக்கு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி 1.5 ஏக்கருக்கு மொதல் அடி உரமா கொடுத்தோம்.
ம். ஓகே. ம். ம். ஓகே
அதுக்கப்புறம் வந்து ஒரு 1.5 மாசத்துக்கு அப்புறம் வந்து இன்னொரு டைம் ஒரு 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 வயலுக்கும் ஒரு 15 கிலோ 15 கிலோன்னு கடலை புண்ணாக்கு மட்டும் கொடுத்தோம்.
ஓகே மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரிசை பயிர் தான் நடவு பண்ணியிருக்கீங்க. திருந்திய நெல் சாகுபடி, செம்மை நெல் சாகுபடி, SRI மெத்தேடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முறையில தான் நீங்க நடவு பண்ணியிருக்கீங்க. 1க்கு 1 அப்படின்ற ஸ்பேசிங்ல நடவு பண்ணியிருக்கீங்க. இடைவெளி ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லைங்களா? இடைவெளி இருந்தால் தான் நல்லா வந்து விளைச்சல் கொடுக்கும். களை நிர்வாகம் எப்படி இருந்தது? நீங்க எப்படி களை எடுத்திருக்கீங்க?
நாங்க வந்து களை எடுக்கிறது வந்து ஒரு 20, 25 நாள்ல வந்து கோணா வெட்டுறல ஒரு டைம் ஓட்டினோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் களை இந்த ஆள் வச்சு பறிக்க மாட்டோம். இந்த முறை மட்டும் களை அதிகமா இருந்ததுனால அதுக்கப்புறம் ஆள் வச்சு பறிச்சோம். ஒரு டைம் கோணா வீட்டுல ஓட்டினோம், ஒரு டைம் வந்து ஆள் வச்சு ஒரு வருஷம் பண்ணாம விட்டுருந்தோம். அதுல வந்து களைகள் அதிகமாயிட்டதுனால இந்த டைம் வந்து களை வந்தது.
ஸோ இது மாதிரி எடுக்கிற பட்சத்துல நீங்க எடுத்து முடிச்ச பிற்பாடோ இல்லை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன அடியில கொடுப்பீங்க? தரவழியை என்ன கொடுத்துட்டு செய்வீங்க?
நாங்க கோணா விடுற ஓட்டுறதுக்கு முன்னாடி கடலை புண்ணாக்கு கொடுத்துருவோம்.
ம்
அதுக்கப்புறம் கோணா விடுற ஓட்டுனதுக்கு அப்புறம் ஜீவாமிர்தம்.
ம்
ஒரு வாரம் ஜீவாமிர்தம்னா ஒரு வாரம் மீன் அமிலம்.
அது மாதிரி கொடுப்பீங்க.
அடுத்த டைம் வந்து ஈயம் கரைசல்.
ம்
ஈயம் கரைசல் வந்து ஒரு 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 நடவுக்கு வந்து ஒரு 3 டைம் கொடுப்போம், அவ்வளோதான்.
சார், ஏக்கராவுக்கு என்ன அளவு வீதம் கொடுக்குறீங்க மேடம்? அப்படி இதெல்லாம் கொடுக்குறப்ப எவ்வளோ தண்ணியில் கலந்து விடுவீங்க?
மீன் அமிலம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1 லிட்டருன்ற அது பயிர்ல வந்து இளம் பயிர்ல வந்து ஒரு 1/2 லிட்டர் கொடுப்போம். பெரிய பயிராக இருந்ததுக்கப்புறம் 1 லிட்டர்.
1 லிட்டர்.
நம்ம கதிர் வந்ததுக்கப்புறம் ஒரு 1லேருந்து 1.5 லிட்டர் வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
Okay okay. So இது மாதிரி கொடுத்து வளர்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான மகசூலை எடுக்க முடியும் இல்லைங்களா?
ஆமா, நமக்கு கதிர் போட வர டைம்ல வந்து மீன் அமிலத்தை நிறுத்திடுவோம், ஜீவாமிர்தம் மட்டும் கொடுப்போம்.
நம்மளது ஓகே.
இந்த முறை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்கோம் எல்லாமே.
சரிங்க.
ஏன்னா இந்த டைம் ரொம்ப இப்பயே வந்து 3-4 அடிக்கு மேலே இருக்கு பயிர். இன்னும் அதிகமாக வளர்ந்தா சாஞ்சிடும் அப்படின்றனால ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் நிறுத்திட்டோம் கொடுக்கறது.
ஓகே ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்தில் உள்ளே போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தளவு பயிர் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ஒரு 4 அடிக்கு மிகுதியான பயிர் இன்னும் சாயாம, அதாவது வந்து இப்போ பாரம்பரிய நெல்லெல்லாம் சாஞ்சிருதுன்னு ஒரு கூற்று இருக்கு. நம்ம தோட்டத்தில் பாரம்பரிய நெல், அதுவும் வாசனை சீரக சம்பாச நெல், இது 4 அடி 4.5 அடி வந்த பிறகு கூட ஏன் விழலை? இதனுடைய ரகசியம் என்ன மேடம்?
நாங்க இப்ப 5 வருஷமா செய்யறது இது வரைக்கும் எங்களது வந்து பயிர் சாஞ்சதே இல்லை. இது வரைக்குமே எல்லா பயிருமா நாட்டு ரகங்கள் தான் பண்றோம்.
ம் ஓகே.
இது வரைக்கும் பயிர் சாஞ்சது கிடையாது.
ம்
நாங்க தண்ணி விடுற முறையே வந்து பாத்தீங்கன்னா 1 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு அதிகமா தண்ணி வைக்க மாட்டோம்.
ம்
தண்ணி வந்து அதிகமா வைக்காதக்குள்ள தண்டு வந்து வலுவா இருக்கு அப்படின்னு ஒரு வீடியோல பார்த்து அது மூலியமா தான் பண்ண ஆரம்பிச்சோம்.
ம் ஓகே.
அது வந்து நல்லாவே இருக்கு. அதிகமா தண்ணி வைக்கிறதுக்குள்ள தண்டு வந்து வலுவு கம்மியாயிட்டு சாஞ்சிடும், கதிர் வந்து வரக்குள்ள வெயிட்டா இருக்கிறக்குள்ளன்னு சொன்னாங்க.
ம்
சரி, அதையே ஃபாலோ பண்ணோம். அது இது வரைக்கும் 5 வருஷமா இது வரைக்கும் பயிர் சாஞ்சதே கிடையாது.
Okay madam. காய்ச்சலும் பாய்ச்சலுமா அது மாதிரி நீர் மாதிரியே நீர் கட்டு அது மாதிரி பண்ணியிருக்கீங்க.
காய்ச்சலும் பாய்ச்சலுமா இப்போ ஒரு மீன் அமிலம் விடுறோம் அப்படின்னா, ஜீவாமிர்தம் விடுறோம் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லா தண்ணி விட மாட்டோம்.
ம்
சுத்தமா தண்ணி ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா நாங்க தண்ணி விடுறக்குள்ள கடைசி வயலோட கடைசி வரைக்கும் பாயிற மாதிரி ரெடி பண்ணி விடுவோம்.
ம் ரெடி பண்ணிடுவீங்க. ஓகே,
ஒரு சில டைம்ல 2 நாள் கூட சுத்தமா தண்ணி இல்லாம வைப்போம்.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல் நம்ம வாசனை சீரகரமாக நடவு பண்ணிட்டோம். நடவு பண்ண பிறகு பயிர் பச்சை கட்டுறது எத்தனாவது நாள் பயிர் பச்சை கட்டுதுங்க? பச்சை கட்டுறதுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணலாங்க?
பயிர் எங்களுது வந்து காஞ்சதே இல்லை இது வரைக்கும்.
ம்
நாங்க எடுத்து வைக்கிற பயிர் அப்படியே இருக்கும்.
ஓகே.
10 நாள்ல அந்த பச்சை கலர் மாற வர ஆரம்பிக்கும்.
ஆ
வழக்கமா விடுற மாதிரி ஜீவாமிர்தம் ரெகுலரா விடுவோம். மீன் அமிலம், ஈயம் கரைசல் இது 3 ரெகுலரா விட்டுட்டே இருப்போம்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க எருக்க இலை, இது எருக்க இந்த டைம் வந்து எருக்க இலை கரைசல் ஒரு 3 டைம் ரெடி பண்ணி விட்டுருக்கோம். வெறும் எருக்க இலையை மட்டும் தண்ணியில ஊற வச்சு எடுத்து விடுவோம்.
ம்
அப்பப்ப என்ன என்ன இருக்கோ அதை வச்சு ஊற வச்சு தண்ணியில எடுத்து விட்டுருவோம்.
சரி சரிங்க. இப்போ 2 பயிர் வச்சிருக்கீங்க. எவ்வளோ தூர்கள் வெடிச்சிருக்குங்க? எவ்வளோ பயிர்கள் வந்திருக்கு மேடம்?
ஒரு 20, 25 ஒரு ஒரு சில இடத்த பொறுத்து இருக்கும். 15 தூர்லும் இருக்கு, 25, 30 தூரம் இருக்கு.
ஓகே ஓகே,
ஆவரேஜா ஒரு 20, 25 ஆ.
அந்த அளவு பயிர் வந்திருக்கு இல்லைங்களா? எப்படி வந்திருக்குங்க? எப்படி விளைச்சல் வந்திருக்கு? மணிகள் எப்படி பிடிச்சிருக்கு? தரமான மணிகள் வெயிட்டேஜோட இருக்குங்களா?
இந்த தடவை பார்த்தீங்கன்னா, இந்த பட்டத்துல செய்யறக்குள்ள மணிகள் வந்து நல்லா பிடிச்சிருக்கு.
ஓகே,
நல்ல வெயிட் வரும். நெல் வந்து இந்த முறையில பண்றக்குள்ள, இயற்கையா நம்ம பண்றக்குள்ள வெயிட் அதிகமா வருது. மற்ற நெல்லோட வெயிட் நம்ம தூக்குறதுக்கும் இதோட வெயிட் எடுக்கிறதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் உணர முடியுது இல்லைங்களா? சரிங்க. அதுவும் இல்லாம நம்ம இயற்கை விவசாயம் பண்றப்போ வந்து பாத்தீங்கன்னா நெல் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பாதிப்புகள் இருக்கு. நிறைய நெல்லுன்னு எடுத்துட்டீங்கன்னாவே நிறைய இலைப்புள்ளி நோயிலிருந்து, இலை உறை அழுகல்ல இருந்து, அதுக்கப்புறம் புகையான்ல இருந்து, நெற்பழ நோயிலிருந்து, கதிர்நாவாய் பூச்சி தாக்கம் இருக்கும். சமாளிக்கிறதை எப்படி சமாளிக்கிறீங்க இயற்கை விவசாயத்துல?
நம்ம இயற்கையா பண்றக்குள்ள அந்த அளவுக்கு பாதிப்பு வர்றதில்லைங்க. இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி பாதிப்பு வந்ததில்லை. சில டைம் வரக்குள்ள நாங்க இந்த பிரண்டை கரைசல்னு சொல்லிட்டு அந்த பூச்சி வெரைட்டியா யூஸ் பண்ணுவோம்.
ஓகே
மற்றபடி ரெகுலரா எப்பயும் பண்றது தான். அதிகமான நோய் வர்றதில்ல.
ஓகே.
அப்படி வந்தாலும் தொடர்ந்து நாங்க இயற்கை விவசாயமே பண்ணிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு நோயின்றது வந்து கம்மியா தான் இருக்கு.
நீங்க தொடர்ந்து இயற்கை விவசாயமே பண்ணதுனால நோய் தாக்கமே ரொம்ப குறைவா தான் இருக்கு.
நோய் தாக்கமே ரொம்ப கம்மியா இருக்கு.
ஓகே
மண்ணோட தரமும் நல்லா இருக்கு. நெல்லுங்களுமே வந்து அந்த அரிசி சாப்பிட்றக்குள்ளயும் நமக்கு அந்த டேஸ்ட் வித்தியாசம் நல்லா இருக்கு.
ஓகே. ஆனா சிறப்பா இருக்கு உங்க தோட்டத்தை பாக்குறப்ப சிறப்பா இருக்கு. ஸோ இயற்கை விவசாயம் பண்றதுல ஒரு மண் வளம் மேம்படுது,
நல்ல மண் வளம் மேம்படுது. இயற்கை விவசாயம் பண்றதுக்குள்ள நம்ம மருந்து போட்டு பண்றதுக்கும் இதுக்கும் மகசூல் கம்மியாகுதுன்னு இங்கேயே வந்து நிறைய பேர் கேட்பாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம கரெக்டா பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை விட இது நல்லாவே இருக்கு.
சிறப்பா இருக்கு. சரிங்க மேடம். இப்போ வாசனை சீரக சம்பா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வைகாசி பட்டத்துலன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஆனா நம்ம தோட்டத்துல 150 நாள் தான் விளைச்சல் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இந்த பட்டத்துல.
ஆமா. ம்.
ஸோ வேற பட்டத்துல நம்ம 140 நாளும் 35 நாளும் கொடுக்குது.
140 நாள், 135 நாள்ல முடிஞ்சிருக்கு. ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கு நெல் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, எவ்வளோ வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க ஏக்கருக்கு? பில்லு எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு விவசாயியா, இயற்கை விவசாயியா இருந்து எனக்கு நெல்லும் பில்லும் தான் தேவை அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் உற்பத்தி பண்ணுவோம். நாங்கள் அது மாதிரி உற்பத்தி பண்றதுக்குள்ள நாங்கள் உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் தான். நீங்க எப்படி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு என்ன இது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அதை பத்தி விஷயங்கள் சொல்லுங்களேன்.
நாங்க இது அறுவடை வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே மழை டைம்லயே சில டைம் வந்து மழையில மாட்டுறக்குள்ள வந்து கொஞ்சம் நெல் எடுக்கிறதும் சிரமமா இருக்கு. பில்லு எடுக்கிறதும் சிரமமா இருக்கு.
ம்
நெல்லு, பில்லு 2மே நாங்க எடுத்தங்கன்னா தான் நமக்கு முதல் நம்ம போட்ட முதலீடு எடுக்க முடியுது.
ம்
பில்லு வந்து சில டைம் அப்படியே சில டைம் வந்து தண்ணியிலே நின்னுடுறக்குள்ள சேராவும் அடிச்சு விட்டுருவோம்.
ம்
பில்லையும் நம்ம சேர்த்து எடுத்தங்கன்னா நமக்கு நல்ல ஒரு இது இருக்கு, வருமானம் இருக்கு.
வருமானம் இருக்கு. ஓகே. இயற்கை விவசாயம்னா செலவு அதிகமாகுதுன்றாங்களே, நீங்க செலவு எப்படி மேடம் கம்மி?
செலவு வந்து நம்மளா எல்லாமே ரெடி பண்ணங்கன்னா கொஞ்சம் கம்மியாகுது.
ம்.
எல்லாம் கடையில வாங்கினாங்கன்னா செலவு வந்து இயற்கை விவசாயத்துக்கும் மருந்து போட்டு செய்யறவங்களுக்கும் செலவு கம்மியாகுதுன்னு சொல்ல முடியாது. நம்மளே எல்லாமே இப்ப நாங்க கடலை புண்ணாக்கெல்லாம் வந்து நாங்களே கடலை போடுவோம். எண்ணெய் வீட்டுக்கு எண்ணெய் எடுத்துப்போம். புண்ணாக்கை வந்து நிலத்துக்கு யூஸ் பண்ணிக்குவோம். சில டைம் வந்து வெளியில இருந்து வாங்குவோம். டைம் வந்து வேப்பம் கொட்டையா வாங்கியிருக்கோம். கொட்டையாவே வாங்கி அதையே வந்து பவுடர் பண்ணி கொடுக்குறோம்.
ம். நம்ம
மருந்து அடிக்கிறதா இருந்தாலும் அதையே கொடுக்குறோம். சில டைம் வந்து தண்ணிலையும் அதே
இயற்கை விவசாயத்தில் செலவு கம்மி பண்றதுக்கு இது மாதிரி வழிமுறைகள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்.
இந்த மாதிரி இருக்கு.
சரி.
ஈயம் கரைசல், ஜீவாமிர்தம் இதெல்லாம் நம்மளே ரெடி பண்ணி கொடுக்கறக்குள்ள கொஞ்சம் செலவுகள் குறையுது.
ம். ஓகே. இப்போ நாட்டு மாடு வச்சிருக்கீங்களா? இப்போ இயற்கை விவசாயம்னா நாட்டு மாடு கண்டிப்பா இருக்கணும்.
ரெண்டு நாட்டு மாடு இருக்கு, பசு மாடு.
ஓகே.
அதுல இருந்து பால், தயிர், எல்லாமே வீட்டுக்கும் பால், தயிர், நெய் எல்லாமே அதுல எடுத்துக்கிறோம்.
ம். ஓகே.
அதுல எக்ஸ்ட்ரா வர்றது வந்து பயிர்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓகே.
இடையில அதிகமா இருக்கிறக்குள்ள மோரெல்லாம் வந்து அதிகமா இருக்கிறக்குள்ள தண்ணி வழியாவும் கொடுப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக விளைச்சல் நேரத்தில் நீர் நிறுத்தம் எப்படி பண்ணணும், அதே மாதிரி கதிர் சாயாமல் இருக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் பண்ணணும்?
நீர் வந்து நாங்க ஆரம்பத்தில் நடவு பண்ண இருந்தே வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமா கொடுப்போம். ஒரு 10 நாள் தண்ணி விடுவோம்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் காய விட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி கொடுத்துட்டு வருவோம். 1 இன்ச்சு இல்லைன்னா 2 இன்ச்சுக்கு அதிகமாக தண்ணி எப்பவுமே வைக்க மாட்டோம்.
ஓகே. ம்.
நாங்கள் கதிர் வந்து பொடை வர டைம்ல மட்டும் கொஞ்சம் தண்ணி அதிகப்படுத்திப்போம்.
ஓ.
அதுக்கு முன்னாடி வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுன்ற மாதிரி கொடுப்போம்.
ம்.
கதிர் வர டைம்ல நிறைய தண்ணி தேவைப்படுதுன்றதுக்காக கொடுப்போம்.
ஓகே.
இப்போ கதிர் வந்து இந்த அளவுக்கு சாய ஆரம்பிச்சிச்சுன்னா தண்ணி நிறுத்திடுவோம்.
சரி.
கொஞ்சம் பழுக்க ஆரம்பித்ததுன்னா அப்போ தண்ணி இது கொஞ்சம் களிமண் போட்டு இந்த செம்மண்ணுலேயே களிமண் கொஞ்சம் அடிச்சிருக்கு. அதனால ஈரப்பதம் அதிகமா இருக்கிறதுனால நெல் அறுவடைக்கு காயறதுலன்றதுனால இந்த அளவுக்கு வந்ததும் நிறுத்திடுவோம்.
சரிங்க மேடம். இப்போ பாரம்பரிய முறையில், அதாவது வந்து இப்போ இயற்கை முறையில் பாரம்பரிய ரகங்களை பயிரிட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ அறுவடை நேரத்தில் அறுவடை எப்படி பண்ணுறீங்க? ஹார்வெஸ்ட் வந்து பண்ணுறது இயந்திர முறையில் பண்ணுறீங்களா, இல்லை நெல் வந்து கையில் அறுத்து கையடிப்பாக இருக்குங்களா?
இயந்திரம் மூலயமா தான் பண்றோம். 2 தடவை வந்து அது கையறுவடை பண்ணோம்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய முதலீடு அதிகமாகுது.
ம்.
மிஷின்ல அறுக்கிறதை விட 2-3 மடங்கு அதிகமாகுது.
அதிகமாகுது,
அதனால வந்து நமக்கு நாம இந்த முறையில பண்றக்குள்ளேயே வந்து நம்ம முதலீடு எடுக்கிறது சிரமமா இருக்கு.
சிரமமாக இருக்கு.
இதுல அந்த கையறுவடை பண்ணீங்கன்னா நிறைய செலவாகுது. அதனால மிஷின் அறுவடை தான் பண்றோம்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும்
விதைக்கு மட்டும் கையில அறுவடை பண்ணி எடுத்து வச்சுப்போம்.
அறுவடை பண்ணி எடுத்து வச்சுக்கிறீங்க. மற்ற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசியாக மாற்றுறதுக்கு
அரிசியா மாத்துறதுக்கெல்லாம் வந்து நம்ம மிஷின்லேயே அறுத்துக்கிறோம்.
Okay okay. கலப்புன்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் பாரம்பரிய நெல்லில் 1-2 கலப்பு இருக்கும். அந்த கலப்பை பிரித்து எடுக்கிறதுக்காக நம்ம கை அறுவடை பண்ணிக்கிறோம்.
ஆமாம்.
வாசனை சீரக சம்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைகாசி பட்டம் தான் சிறப்பான ஈல்டு கொடுக்குதுன்றீங்க. இந்த பட்டத்தெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கிடைச்சிருக்குங்க?
இந்த பட்டத்தில் வந்து போன டைம் வந்து அரை ஏக்கர் பண்ணியிருந்தோம்.
ம்.
11 மூட்டை, 75 கிலோ பையில 11 மூட்டை கிடைச்சிது.
ஓகே.
கார்த்திகை பட்டம் பண்ணுறக்குள்ள 6 மூட்டை தான் கிடைச்சிது.
ம்.
இந்த டைம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதை விட இந்த டைம் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கு. ஒரு 25லேருந்து 30 மூட்டை வரைக்கும் எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறீங்க. ஓ, இப்போ வந்து இயற்கை முறையில் பண்ணுறதுனால மண் வளம் மேம்படும். குறிப்பாக இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும். ஸோ வந்து பாரம்பரிய நெல் விதைகளை கொண்டு நம்ம விவசாயம் பண்ணுறப்ப வந்து ஈல்டு கம்மியாகுது கம்மியாகுதுன்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல் விதைக்கிறப்ப ஈல்டு அதிகமாச்சுங்களா, குறைஞ்சது தான் அதிகமானது?
ஈல்டு ஒவ்வொரு டைமுக்கும் அடுத்து அடுத்து வரக்குள்ள அதிகமாயிட்டு தாங்க இருக்கு.
ஓகே.
மருந்து போட்டு பண்றதை விட நம்ம இயற்கையா பண்றது நல்லாவே இருக்கு.
ம்.
பயிர்கள் வந்து சாயறதுல நோய் தாக்கம் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஓகே. ம்.
மொத செய்யறதை விட இப்ப 5 வருஷத்துக்கு இப்ப மொத வருஷம் நாங்க பண்ணதை விட இப்ப வந்து வேலைகளும் கம்மியாயிருக்கு, மண்ணோட தரமும் அதிகமாயிருக்கு.
ஓகே ஓகேங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார் தான் பெரிய சப்போர்ட்டா இருக்காரு உங்களுக்கு, பேக் போன் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு, இயற்கை விவசாயத்துக்கு உங்களுக்கு சார் எந்த அளவு சப்போர்ட்டா இருக்காரு? சாரை பத்தி ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லுங்க.
இவர் தான் எங்க வீட்டுக்காரரு. வெளிநாட்டுல இருக்கிறாரு. நான் இயற்கை விவசாயத்துக்கு வர்றதுக்கு காரணமே அவர் தான். எனக்கு வந்து இயற்கை விவசாயம்னா என்னன்னு தெரியாது. இயற்கை நாங்கள் வந்து இந்த நிலத்தை வாங்கி ஒரு 10 வருஷம் சும்மாவே வச்சிருந்தோம். இது ரெடி பண்றக்குள்ள நீங்க இயற்கை விவசாயம் பண்றதா இருந்தா நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி பண்றேன்னு சொன்னதுனால இதை நிலத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஒரு நிறைய வீடியோஸ் வந்து அவர் தான் அனுப்பிச்சு விடுவார். இந்த மாதிரி பண்றாங்க, நம்மாழ்வாரோட வீடியோலாம் அனுப்பிச்சு விட்டு இந்த மாதிரி பார்த்து பண்ணு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீடியோ பார்த்து அதுக்கப்புறம் இவரோட சப்போர்ட்ல தான் ஃபுல்லாவே இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன்.
இயற்கை விவசாயம் உங்களுடைய புரிதல் எப்படி இருக்குங்க?
இயற்கை விவசாயம் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக என்னோட இன்ஸ்பிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் தான். அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். எப்படின்னா, இப்போ வந்து நம்ம கெமிக்கல் விவசாயம் பண்ணுறோம், இப்போ வந்து ஒரு பூச்சி தாக்குதலே இருக்குது, அதுக்கு வந்து பூச்சி மருந்து வாங்கி உடனடியாக நம்ம அடிச்சிடறோம், பூச்சி செத்து போகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பூச்சி தொல்லை இருக்கிறதில்ல. பட் அந்த மருந்தில் வந்து பூச்சியே சாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அந்த விளைச்சலை தான் நம்ம சாப்பிட்றோம். அப்போ நம்ம என்ன ஆகும் அப்படின்ற ஒரு சாதாரண புரிதல் கூட மக்களுக்கு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு MBBS படித்த டாக்டர் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, இது நமக்கே ஒரு புரிதல் இருக்குல்ல.
ஸோ அதனால தான் வந்து இயற்கையாக நம்ம வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான்.
ஓகே சார், ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க மேடம். வந்து சிங்கிளாக, அதாவது 22 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து இயற்கை விவசாயம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க. ஏன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க எல்லாம் பெரிய ஸ்ட்ரகிள் என்னன்னு பார்த்தா ஃபேமிலியில் எல்லாரும் மாதிரி ரசாயன விவசாயம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஆரம்பத்திலே இருந்தே தோட்டத்தில் இயற்கை விவசாயம் பண்ண வச்சிருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்திருக்கீங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கீங்க, அப்ளை பண்ணி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
நிறைய புரிதல் இருக்கு. மேலும் மேலும் நீங்க இயற்கை விவசாயத்துல நிறைய இது நெல் மட்டும் இல்லாம நிறைய பாரம்பரிய ரகங்கள் நீங்க பயிர் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்க உழவனின் ராஜா வழியா கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி மேடம்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.